தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் ஆசிரியர்கள் திடீர் கைது, களத்தில் இறங்கிய அண்ணன் சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடமிருந்து மிக முக்கியமான அறிக்கையாக இது வெளிவந்திருக்கு. அதே நேரத்தில் போராடி வரும் ஆசிரியர்களை கைது செய்து ஒரு பக்கம் அழைத்து சென்றுட்டு இருக்காங்க காவலர்கள். பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை 243 ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் இயக்கங்கள் எல்லாமே போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. சென்னை டிபிஐ வளாகத்தை நோக்கி முற்றுகை போராட்டத்திற்கு ஆசிரியர்கள் வரும்போது வழியிலே அவங்கள கைது செய்திருக்காங்க இந்த காவலர்கள். அதுவும் எந்த கும்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படிங்கிறதுல குறைய தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி கேட்டிருக்காரு. அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை 243 கைவிட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்களை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைதி வழியில் அறப்போராட்டத்தை முன்னெடுக்கும் தொடக்க கல்வி ஆசிரியர் பெருமக்களை கொடும் குற்றவாளிகளைப் போல கைது செய்யும் திமுக அரசின் கொடுங்கோன்மை செயல் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. திமுக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளைத்தானே ஆசிரியர் பெருமக்கள் நிறைவேற்ற கோருகிறார்கள். ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகியும் அதை கூட திமுக அரசால் நிறைவேற்ற முடியாதா? உரிமை கேட்டு அமைதி வழியில் போராடுவது அரசியல் அமைப்பு வழங்கிய அடிப்படை உரிமையாகும். அதை கூட அனுமதிக்க மறுப்பதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? கருத்துரிமையை காலில் போட்டு மிதித்து போராடும் ஆசிரியர்களை சமூக விரோதி போல கைது செய்வது சமூக நீதி அரசுதானா? இதுதான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? திமுக அரசு கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை எவ்வித வழக்கும் பதியாமல் உடனடியாக விடுவித்து அவர்களது கோரிக்கைகளையும் விரைந்து நிறைவேற்றி தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த காணொலிகளும் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த ஆசிரியர்களுக்காக சென்ற முறை போராட்டத்தின் அப்போ கலந்துக்கும் போது அதே இடத்துல அவர்களுக்காக உட்கார்ந்து அனைத்து விஷயத்தையுமே கலந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். ஒவ்வொரு முறையும் இவர்களுக்கு மற்றவர்களுக்கும் யாருக்கு எந்த பிரச்சனை அப்படின்னாலும் முதல் ஆளாக குரல் கொடுக்கிறார். அவர் அன்று சொன்னதை இன்றும் நான் பதிவு பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நான் தேவைப்படுது உங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவுக்கு எல்லா விஷயத்தும் உங்களை காவலில் இங்கேருந்து அப்புறப்படுத்துகிறாங்கன்னா உடனே நான் வரான்ட்டு எல்லாமே பண்ணுறேன். ஆனால் உங்களுடைய வாக்குகள் மட்டும் இந்த திராவிட அரசுக்கே சென்று விழுகிறது. எல்லாம் பேசுனீங்க, மறுபடியும் அவர்களுக்கே வாக்கு செலுத்துறீங்கன்னு சொல்லியிருந்தார். அதே விஷயத்தை மீண்டும் அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இந்த முறையாவது உங்களுடைய கோபத்தை அப்படியே மனதில் ஆட்சி வையுங்கள். இன்னும் 2 வருடங்கள் தான் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக பதிவு பண்ணிக்கிறேன்.